இருபத்தஞ்சி நாள் இருபத்தஞ்சி வகையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லெமன் ரைஸ் வித் வாழைக்காய் வறுவல் தான். லெமன் ரைஸ் நான் ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருக்கேன். இப்போ வாழைக்காய் வறுவல் தான் இன்றைக்கி புதுசாக போடுறது. வீடியோ பார்க்காதவங்களுக்காக சின்ன சின்ன டிப்ஸோட லெமன் ரைஸ் சூப்பராக டேஸ்ட்டாக எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கேன். வீடியோவை லாஸ்ட் வர பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வாழைக்காய் எடுத்து நல்லா தோல் சீவி எடுத்துக்கணும். நல்லா அழுத்தமாக சீவக்கூடாது. மேலே இருக்கிற தோல் வர்றது மாதிரி மேலாக்கில் எடுத்து தோல் சீவி எடுத்துக்கணும். அப்புறமேல் ரவுண்ட் ரவுண்டாக ரொம்ப திக்காகவும் இல்லாமல் லேசாகவும் இல்லாமல் மீடியம் இதில் நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஃபைவ் மினிட்ஸில் பண்ணி முடிச்சிடலாம். இப்போ தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் விட்டுட்டு அதில் சோம்பும் மூணு பல் பூண்டும் நான் பூண்டு வந்து நசுக்கி போட்டிருக்கேன். வாழைக்காய் வந்து கொஞ்சம் கேஸ் ட்ரபிள் சில பேருக்கு இருக்கும், அதனால இது போட்டிங்கன்னா அந்த பிரச்சனை இருக்கவே இருக்காது. நல்லா வாழைக்காயும் சோம்பும் நல்லா வ நல்லா பொரிஞ்ச அப்புறமேல் வாழைக்காய் சேர்த்துக்கணும். வாழைக்காயை ந கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சேர்த்துக்கோங்க. அப்புறமேல் மஞ்சத்தூளும் உப்பும் தேவையான அளவு உப்பு இப்போவே சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா கிளறணும். ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் கிளறினீங்கன்னா போதும். உப்பும் அந்த மஞ்சத்தூளும் நல்லா மிக்ஸ் ஆகி வாழைக்காயோட மிக்ஸ் ஆகி வந்துடும். அதுக்கப்புறம் மூடி போட்டு ரெண்டு ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வைக்கணும். நான் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு உளுந்தங்களி ரெடி பண்ணியிருக்கேன். கொஞ்சம் லிக்விடாக தான் ரெடி பண்ணியிருக்கேன். அப்போ தான் ஈஸியாக ஆறின உடனே தூக்கி குடிச்சிருவாங்க. அதனால் அதுவும் சைடில் ரெடி பண்ணியாச்சு. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமேல் எடுத்து மறுபடியும் திருப்பி வைக்கணும். கிளறி திருப்பி வைக்கணும். அதுவும் ரெண்டே நிமிஷம்தான். திருப்பி வச்சுட்டு கரெக்டாக ரெண்டு நிமிஷம் வேக வைக்கணும். அப் அந்த சைடு ஃபஸ்ட்டு போட்டது மாதிரி ரெண்டு சைடு, அப்புறமே ரெண்டு கரெக்டாக ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் திருப்பி வச்சு திரும்ப ரெண்டு நிமிஷத்துக்கு வேக வைக்கணும். இப்போ லெமன் ரைஸுக்கு சூப்பராக டிப்ஸு சொல்கிறேன் பாருங்கள். லெமன் நம்ம வந்து ஃபஸ்ட்டே வந்து எல்லோரும் ஆயிலில் ரைஸை தனியாக வடிச்சிட்டு அப்புறம் ஆயிலில் லெமன் எல்லாம் விட்டு இது ப கிளறிட்டு அப்புறம் சாதம் போட்டு கிளறுவாங்க. அப்படி பண்ணவே கூடாது. குக்கரில் ரெடி பண்ணிவிட்டு அப்புறம்தான் லாஸ்ட்டில் தான் லெமன் ரைஸு இந்த லெமன் ஜூஸ் விடணும். இப்போ பாருங்கள், ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் திரும்பியும் எடுத்து தேவையான அளவு வத்தல் தூள் போட்டு திரும்பியும் நல்லா கிளறி விடணும். கிளறி விடுறது கொஞ்சம் டைம் எடுக்கும். டைம்னா தேர்ட்டி தேர்ட்டி செகண்ட் ஆகும். நல்லா பொறுமையாக கிளறணும். கிளறுனா இதே மாதிரி மிக்ஸ் ஆகி வந்துடும். அப்புறமா அதே மாதிரி தான் அந்த சைடு வச்சு ஒரு சை ஒரு நிமிஷம், இந்த சைடு வச்சு ஒரு நிமிஷம் நல்லா வேக வச்சுட்டு எடுத்தால் சூப்பராக வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிரும். லெமன் ரைஸும் வாழைக்காய் வறுவலும் ரொம்ப ரொம்ப சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண.